மூன்று வருடங்களுக்குப் பின் அவர்கள் உணர்ந்தது, காதல் தொலைவே இல்ல, அது பொறுமையா காத்திருந்ததுதான். உன்னால்தான் வாழ்ந்தேன். மூன்று வருடங்கள். அதிகம் பாசம், அதிகம் ஆசை. ஆனால் ஒரு குழந்தை மட்டும் இல்ல. ஜெனிபர், அழகிய நெஞ்சோடும் சத்தியமோடும் காதல் வாழ்ந்தவள். ராஜ், அவளது கணவன், மெதுவாக தூரம் நகர ஆரம்பித்தான். அந்த பாசமான கண்களில் சமீப காலமாக விலகல் கூடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை, ஜெனிபர் வீட்டில் சமையல் செய்ய மாட்டையில் இருந்தாள். அந்த நேரத்தில் கதவுக்கு வெளியே ராஜ் வந்து கொண்டிருந்தான், ஒரு சிறுவன் கூடவே. ஜெனி, இது அருண். என் தம்பி. எட்டாம் வகுப்பு படிக்கிறான். வில்லேஜ்ல இருந்து இங்க எடுத்து வந்தேன். இங்கதான் இருக்குவான் ஹூட். ஜெனிபர் சிரித்தாள். வா அருண். நீ என் தம்பி மாதிரிதான் ஹூட். அவன் பசுமை புன்னகையோடு, நான் அக்கா கூடதான் தூங்கலாம்னு அண்ணா சொன்னார் என்று சிரித்தான். அந்த நேரம் ஜெனிபர் இன்னும் ராஜிடம் ஒரு காதல் பந்தம் உருவாகும் என்று நம்பினாள். ஆனால் இரவு நேரம் ராஜ் அவளிடம் நேராக வந்தான். ஜெனிபர், நாம மூணு வருஷமா முயற்சி பண்ணிட்டோம். ஆனா குழந்தை இல்லை. என் வீட்டில் எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு மாதம் மட்டும் பார்ப்பேன். இல்லை என்றா நான் உன்ன வாழ்க்கையிலிருந்து விலகுவேன். வேறொரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும் ஹூட். அவள் பதறினாள். ராஜ், நீ இதுக்காக என்னோட வாழ்ந்தியா? அவன் சுருக்கமாக, நான் யாரையும் தப்பு சொல்லலை. ஆனா எனக்கொரு குடும்பம் வேண்டும். பிள்ளை வேண்டும்னு ஆசைப்பட்டா தவறா? ஜெனிபர் கண்ணீர் அடக்க முடியவில்லை. ஆசை தவறில்ல ராஜ். ஆனா உன்னோட ஆசைக்கு நான் தான் விலகணுமா? அவன் மெடனமாக கையில் இருந்த மடிப்புகளை எடுத்துக்கொண்டான். நீ நல்லவள் ஜெனி.
ஆனா வாழ்க்கை நிம்மதியோட வேணும். நமது கனவுகள் வேறு வழியில போயிடுச்சு. அந்த இரவு ஜெனிபர் தனிமையில் கிடந்தாள். அருண் அருகில் தூங்கினான். அவளது கண்களில் கண்ணீர் இருந்தாலும் மனத்தில் ஒரு வலிமை பிறந்தது. மௌனமான காதல். மழை மெல்ல பெய்து கொண்டிருந்தது. ஜெனிபர் ஹாலில் இருந்து லைட்டுகளை அணைத்து மெதுவாக அருணை அழைத்து கொண்டு வந்தாள். வா குட்டி, இங்கதான் தூங்கு. நான் பக்கத்தில் இருக்கேன். பயப்பட வேண்டாம் ஹூட். அருண் எட்டாம் வகுப்பு பையன், தாய் இல்லாததால் ஜெனிபரிடம் ஒரு பாசத்தை உணர்ந்தான். அவள் மெதுவாக கம்பளி போல, சரி, நீ தூங்கிடு. நான் பக்கத்தில் இருக்கேன். தம்பிக்காகவே ஒரு இடம் இருக்கு என் இதயத்திலையூட் என்று மனதிற்குள் நெகிழ்ந்தாள். ஜெனிபர் மெதுவாக அருண் பக்கத்தில படுத்துக் கொண்டாள். வெளியில இருந்து ராஜ் இன்னும் ஹாலில டிவி பார்த்து கொண்டிருந்தான். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. கண்களில் ஏதோ எதிர்பார்ப்பு. அவன் வரும் என்ற நம்பிக்கை. அழுத்தமான மழை, மெதுவான துயில், மெதுவாக கதவின் சத்தம் கேட்டது. ராஜ் வந்தான். அவன் மெதுவாக அறைக்குள் வந்தான். அவள் பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அருணை பார்த்தான். ஜெனிபர் அப்போது விழித்திருந்தாள். கண்கள் அவனை நோக்கின. கூற முடியாத நெகிழ்ச்சி. ஏதாவது பேசுவானோ என்ற எதிர்பார்ப்பு. அவன் மெதுவாக அருகில் வந்தான். அவள் மீது கண்கள் உரசியது போல பார்வை. அவன் மெதுவாக அவளின் பிற பக்கம் படுக்கையில் சாய்ந்தான். முழுமென மேல் கம்பளியை இழுத்து கண்களை மூடினான். அவள் மெதுவாக திரும்பி அவனை பார்த்தாள். மௌனத்தில் காதல் பேசியது. அவன் கண்களை மூடிக்கொண்டபடியே மெதுவாக கையினால் அவள் கைச்சலையே தொட்டான். அவளது இதயம் துடிக்க ஆரம்பித்தது. அவள் வெறும் கையொத்தத்தை மட்டும் விடவில்லை, அந்த தொடுதல.